அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை என்பார்கள். முருகப்பெருமானை வேண்டி விரதமிருந்து அதனால் குழந்தை பாக்கியம், வேலை என பல வரங்களை பெற்றவர்கள் ஏராளம். பல காலமாக தீராத நோய், தீரவே தீராது என நினைத்த பிரச்சனைகள் என பலவும் நிறைவேறிய அற்புதம் நடந்து வருவதாக அனுபவத்தால் முருகனின் அருளை பெற்ற பல பக்தர்கள் சொல்லுவதை கேட்பதுண்டு. உங்களுடைய நியாயமான வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேறுவதற்கு மிகவும் எளிமையான முறையில் முருகப்பெருமானை வழிபட்டாலே போதும். அந்த வேண்டுதலை முருகப்பெருமான் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார். பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் தன்னை வேண்டும் பக்தர்களுக்கு உடனடியாக ஓடி வந்து அருள் செய்யக்கூடிய கடவுள் முருகப்பெருமான். அதனாலேயே முருகனை வழிபடும் பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. உலகம் முழுவதும் கோடான கோடி பக்தர்கள் முருகப்பெருமானை நம்பி வழிபட்டு வருகின்றனர். முருகனிடம் முன்வைத்த வேண்டுதல்கள் உங்களுக்கும் நிறைவேற வேண்டுமென்றால் செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி உங்களின் வேண்டுதல் எதுவோ, எது உடனடியாக நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை ஒரு பேப்பர்ல எழுதி நான்காக மடித்து உங்க வீட்டு பூஜை அறையில வைங்க. பிறகு பேப்பரை எடுத்துக்கொண்டு உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போங்க. அங்கு முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை வந்து வாங்கி கொண்டு போங்க. செவ்வரளி மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி முருகனை தரிசனம் பார்த்துட்டு கையில அந்த காகிதத்தை வச்சுக்கிட்டே முருகனுடைய அந்த கோயில ஒன்பது முறை வலம் வரணும். அப்படி வலம் வரும்போது ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லணும். கதை பேசிக்கிட்டோ ஃபோன் பேசிக்கிட்டோ யார்கிட்டையாவது பேசிக்கிட்டோ போகக்கூடாது. மந்திரத்தை உச்சரித்துக்கிட்டே உங்க கையில அந்த பேப்பரை வச்சுக்கிட்டு முருகப்பெருமானை நீங்க வலம் வரணும். இப்படி ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் நீங்க தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட வேண்டுதலும் நிச்சயமா நிறைவேறும். அதன் பிறகு அந்த காகிதத்தை ஓடும் நீர்ல போட்டுடலாம் அல்லது எரிச்சிடலாம். எனக்கு ரெண்டாவது வாரமே நடந்துருச்சுங்க அப்படிங்கிறவங்க மூணாவது வாரம் வேற ஒரு கோரிக்கையை காகிதத்துல எழுதிட்டு நீங்க கோயிலுக்கு போகலாம். இப்ப நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் புரட்டாசி மகாலய அமாவாசை என்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளித்தால் கர்ம வினை தீரும், தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நீங்கும். மேலும் தகவலுக்கு nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த செவ்வாய்க்கிழமை ஆரம்பிங்க, நிச்சயமாக உங்களுடைய எப்பேற்பட்ட வேண்டுதலும் நிச்சயமா நிறைவேறும். இந்த டைம்ல தான் போகணும் அப்படிங்கிற டைம் எல்லாம் கிடையாது. யமகண்ட நேரத்தை மட்டும் தவிர்த்துடுங்க. மற்றபடி நீங்க எப்பனாலும் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இது கூடல மாதவிளக்கு வந்துருச்சுன்னா அந்த வாரத்தை ஸ்கிப் பண்ணிட்டு அதுக்கு அடுத்த வாரத்துல போங்க.
இப்போ ரெண்டு வாரம் போயிருக்கீங்க, மூணாவது வாரம் மாதவிலக்கு வந்துருச்சுன்னா அடுத்தது போறீங்க இல்லையா, அதை நீங்கள் மூணாவது வாரமாக கணக்கு வச்சுக்கோங்க. இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் முருகப்பெருமானின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.